எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் சிந்திக்கும் போது, எனக்கு எதையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மரணத்துக்கு பின்பு உயிர்த்தெழுந்த பிறகு எதையெல்லாம் எனக்கு குறித்திருக்கிறாரோ அதையெல்லாம் நிறைவேற்றுவார் என்கின்ற வாக்குத்தத்தத்தை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் எதையெல்லாம் எனக்கு குறித்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகிறோம், அல்லது அதை மறுதலித்து போகிறோம். அவர் எனக்கு குறித்திருக்கிறார் என்பதை நாம் மறந்து போவது மட்டுமல்ல, அது நிர்விசாரமான வாழ்க்கையாக அது நடந்தால் நடக்கட்டும் அப்படின்னு விட்டு விட்டு போகிறோம். அப்படி அல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய தகுதியின்மை என்று நினைக்கவில்லை. நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதனால் நமக்கு குறித்திருக்கிற எல்லாவற்றையும் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அதை ஒரு படி அதிகமாக ஒரு மனிதன் சொல்ல முடியுமா என்று கேட்டால், ஆமாம். யோபு சொல்லியிருக்கிறார், எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். யோபுனுடைய வாழ்க்கை நமக்கு நன்றாய் தெரியும். யோபு என்று சொன்னவுடன் ஒரு பிரசங்கியார் சொல்ல வருகிறது எதுவுமே நமக்கு ஞாபகத்துக்கு இருக்காது. ஆனா யோபுனுடைய பாடுகள் எல்லாம் நமக்கு ஞாபகம் வருகிறது. நீங்க யோசித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில யோபு எப்படிப்பட்டவர்? ஆண்டவர் யோபுனுடைய பாடுகள் எல்லாவற்றையும் அறிந்திருந்தார், பார்த்து கொண்டே இருந்தார். அறிந்து கொண்டிருந்தார் என்பதை விட பார்த்து கொண்டே இருந்தார். தன் மகன் தம் மீது வைத்திருக்கிற விசுவாசத்தை கண்டு கர்த்தர் மகிழ்ந்தார். அதே சூழ்நிலையில யோபு அடைந்த இன்னல்களை நித்தமும் நிமிடமும் அவர் கவனித்து கொண்டிருந்தார். ஆனால் யோபுவை ஒரு நிமிடம் கூட நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் கைவிடவில்லை. யோபுவும் தான் நியமித்த தன் மனதில் நினைத்த யோபுவை விட்டுவிடாத ஒரு மனிதனாக இருந்தார் என்று நாம் காண்கிறோம். இன்னைக்கு நம்முடைய செயல் எப்படிப்பட்டது, நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டது, நம்முடைய அறிக்கை எப்படிப்பட்டது என்று சிந்தித்து பார்ப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அப்போ அவர் குறித்திருக்கிறது ஐஸ்வர்யமும் நம்முடைய வாழ்க்கையில உண்டு என்பதை நினைத்து பார்த்து ஆண்டுடைய சமூகத்திலே அர்ப்பணிப்போம். இந்த நாள் கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை நீங்களும் நானும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டுடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நித்திய காலமும் நமக்கு எல்லாவற்றையும் நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.